விஜயனுடைய அரசியல் ட்விட்டர் அரசியல், இல்லை என்றால் பனையூரில் அரசியல். மாநாடு முடிந்தவுடன் ஏன் மக்களுக்காக களப்பணி செய்யவில்லை விஜய்? பல கேள்விகள் மக்கள் எழுப்பியுள்ளார்கள். இதற்கு அரசியலுக்கு வருவதற்கு முன் 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கினாரே, அப்போவே சமூக உணர்வுடன் மக்களுக்கு எதுவுமே செய்யாத அரசியலில் விஜய் இப்பொழுது என்ன செய்வார்? அவர் என்ன செய்வார்? என்ன செய்வார்? பனையூரில் மக்களுக்கு வைத்து நலத்திட்டம் இல்லை என்றால் ட்விட்டரிலும் பேஸ்புக்கிலும் நலத்திட்டம். இது என்ன, இது என்ன என்று மக்கள் பல பேர் பல குமரலுடன் கேள்வி கேட்கிறார்கள். இது தமிழர் மண், இங்கு திராவிடர் தந்தை பெரியாரை ஏற்றி வருகிறார்களே முதன்மைப்படுத்தி, நாங்கள் எப்படி வாக்களிப்பது? இது தமிழருடைய கேள்விகள். தமிழ் தேசியம் மட்டும்தான் தமிழர் மண்ணில் பேச வேண்டும். ஏன் விஜய் திராவிட கொள்கை ஏற்று வருகிறார்? அப்பொழுது விஜய் திராவிடரா என்பது மக்களுடைய கேள்வி. ஏற்கனவே ஒரு திராவிடன் தமிழக மக்களை சூத்தை புண்ணாக்கி விட்டான், இன்னொரு திராவிடனா? நாங்கள் பார்த்தது போதும் கூத்தாடிகளுடைய அரசியல். மக்களுடைய களத்தில் நின்று மக்களோடு மக்களாக பணி செய்யாத விஜய் இந்த நாட்டிற்கு என்ன செய்ய போகிறார்? மக்களுடைய பல கேள்விகள், பல கேள்விகள். உண்மைதான் மக்கள் சொல்வது ட்விட்டர் அரசியல். ட்விட்டரில் ஏதோ ஒரு செய்தி போட்டுறார், இல்லைன்னா பனையூரில் வச்சு மக்களுக்கு நலத்திட்டம் கொடுக்கிறார். நீ எப்பொழுது செய்தியாளரை சந்திப்பே? நீ எப்பொழுது மக்களை சந்தித்து மக்களை எண்ணற்ற பிரச்சனைகள் தமிழகத்தில் இருக்கின்றது சொல்லுங்கள். மீத்தேன், ஈத்தேன், விமான நிலைய பிரச்சனை, பல பிரச்சனைகள் இருக்கின்றது. மீனவர்கள் வீடு இடிப்பு, பல பிரச்சனைகள். இந்த திராவிடர்கள் ஆட்சி வந்தாவே தமிழக மக்களுக்கு பரபரப்பாக வாழ்ந்து சூழ்நிலை கொண்டு வருகிறார்கள். அந்த நிலைமையில் விஜய் எவ்வளவு அரசியலில் சூதனமாக இறங்கினாலும் விஜய் 2026 வெற்றி அடைய முடியாது. இதுதான் சாணை. ஏனென்றால் மக்களோடு களத்தில் நின்று பணி செய்யாத விஜய் மக்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பது மக்களுக்கு ஆணித்தரமான கேள்வி. ரசிக பட்டாள குஞ்சுங்கள் ஆர்வமுடன் தான் இருப்பார்கள். அனைத்து ஊடகங்களும் விஜயை காட்டுகின்றது. சீமான் செய்கின்ற களப்பணி ஒன்றும் காமிக்கவில்லை. மானங்கெட்டவர்கள் மடையர்கள் என்று மக்கள் குழம்புகிறார்கள். சீமானைப் போல தைரியம் இருந்தால் விஜய்க்கு தனித்து நிற்க சொல்லுங்கள்.